என்ன படிச்சுட்டு இருக்க?
ஹிஸ்டரி படிச்சுட்டு இருக்கேன். ஹிஸ்டரி. அந்த காலத்து தியாகிகள். இந்த காலத்துல நம்ம எவன் இருக்கான்? இந்த காலத்துல எவன் இருக்கான்னு சொல்லி பார்ப்போம். இருக்கான் ஒருத்தன். எவன் இருக்கான்னு சொல்லி பார்ப்போம். தியாகி.
நான் தான். அது யாரு?
நீயா?
ஆமா, உன்னை பார்க்காம கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன் பாரு.
அதுக்கு பேர் தியாகியா?
ஆமா, இந்த தியாகி இல்லாம என்னது?
உன்னை பார்த்ததுக்கு அப்புறமும் நான் ஓகே சொல்லியிருக்கேன் பார். நான் தான் தியாகி.
The next day.
இங்க உட்காந்துங்களா? எங்கப்பா அவங்க அம்மா காலைல இருந்து வ- வந்து வேலை வேலை விட்டு வந்து ஒன் ஹவர் ஆகுது வீட்டுக்கே வந்து. உங்க அம்மா எங்கதான் போயிட்டா? ஷோ, டென்ஷன் படுத்திட்டு இருக்காரு.
என்ன வெயிலு, என்ன வெயிலு!
என்ன மேடம், மேக்கப்பா? மேக்கப் நல்லா இருக்கு, ஓகே. எங்க போனீங்க?
பியூட்டி பார்லருக்கு.
பியூட்டி பார்லருக்கா? ஏண்டி, காலைல பணம் கொடுத்தப்ப பத்தலன்னு சொல்லிட்டு இப்போ வந்து மேக்கப் பண்ணிட்டு வந்திருக்கியா?
யோ, நீ தானே சொன்ன காலையில பணம் கொடுத்து என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
என்ன சொன்ன? கா அந்த காசு வச்சு நீ மேக்கப் பண்ணிக்கோன்னு சொன்னையா இல்லையா? அதான் மேக்கப் பண்ணிருக்கேன். நல்லா இருக்குல்ல?
ஏன் இவளை வச்சுக்கிட்டு நான் இம்சையா இருக்கேன். டேய், மேக்கப் பண்ணிக்கன்னா இந்த பணத்தை வச்சு வீட்டு செலவு வச்சு வீட்டு செலவுக்கு மேக்கப் பண்ணிக்கன்னு சொன்னேன்.
அது நீ தெளிவா சொன்னியா? நீ அப்படி சொன்னா மேக்கப் பண்ணிக்கோ. நல்லா இருக்கா?
ஆ, பேஸ் பேஸ்.
The next day.
ஐ, இந்தா. ஐ, நல்லா இருக்கா? ஏய் ஏய், உனக்கு கடையில என்னென்ன வேணுமோ வாங்கிக்க.
ம்
அப்புறம் போட்டு உசுறு வாங்கிட்டு இருக்க கூட சொல்லிட்டேன். இப்போ வந்தாலும் கேட்டு வாங்கிடு.
சரி, வாங்கலாம்.
ஆமா, அப்படியே உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி ஜிபேல பணம் போட சொல்லி.
யோ, ஓ கூட கடைக்கு வந்தா நீ தான் பில் கட்டணும், எங்க அப்பா இல்ல.
கட்டி தொலைகிறேன். என்ன எங்க அது நல்லா இருக்கா? ஐ,
இங்க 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 அங்க பாருங்க, அங்க பாருங்க,
என்ன? அங்க என்ன?
அங்க பாருங்க. பட்டு புடவை பத்து ரூபா, லைலான் புடவை எட்டு ரூபா, காட்டன் சாரி அஞ்சு ரூபா போட்டிருக்கேங்க. ஒரு ஐநூறு ரூபா கொடுங்க, நான் போய் ஒரு பத்து புடவை எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஐநூறு ரூபாய்க்கு பத்து புடவை, பத்து பட்டு சாரி.
ம் ஆ, நான் உங்களை போட்டிருக்கு பாருங்க.
எவன் தர்றது?
அட அறிவு கிட்ட மூதேவி, அது அயனிங் கடை. அயனிங் பண்றதுக்கு அந்த ரேட்டு போட்டிருக்காங்க. உங்க அம்மாக்கு அறிவே இல்லையாப்பா?
The next day.
என்னங்க இவ்வளவு மூச்சு ஓடிடுறீங்க?
அதற்கட்டுண்டி அந்த அந்த செயினை
என்ன அது?
நேற்று நீ கேட்டல அந்த செயின் நல்லா இருக்கா?
ஹாய், நல்லா இருக்கே.
அப்பாடா தப்பிச்சல சாமி.
ஆமா, நேத்து கேட்டதுக்கு காசு இல்லைன்னு சொன்னீங்க, இன்னைக்கு வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
அதான் நேற்று நேற்று நைட்டு தான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன்.
என்னன்னு?
அதாவது பொண்டாட்டி ஆசைப்பட்டது வாங்கி கொடுக்காட்டினாலும் பொண்டாட்டி ஆசையை நிறைவேற்றினா நிறைவேற்றாம இருந்தாலும் அடுத்த ஜென்மத்திலேயே நீ தான் எனக்கு பொண்டாட்டியா வருவான்னு எங்க பாட்டி சொன்னாங்களா?
ம்.
அதான் இப்போ காலையில போய் கந்து வட்டி கடன் வாங்கி உனக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லா இருக்கா?